மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான மாணவ உறவுகள், அதே போன்ற உறவினர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் நேர வணக்கம். அன்பு மாணவ செல்வங்களே, புலமை பரிசில் பரீட்சை வரக்கூடிய பகுதி இரண்டில் உள்ள சுற்றாடல் பகுதியை நாங்கள் இந்த கல்வி தொலைக்காட்சி கூடாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் புலமை பரிசில் பரீட்சைக்கு வரக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள் இன்று அவதானிப்போம். புலமை பரிசு பரீட்சை மாத்திரமல்லாது தவணை பரீட்சைகள், அதே போன்ற அலகு பரீட்சைகளுக்கும் இவ்வாறான வினாக்கள் வரும் பிள்ளைகள். அதனால் நாங்கள் இப்படியான வினாக்களை தெரிந்து வைத்திருப்பது மிக மிக பயன்பாட்டிற்கு நல்ல. சரி மாணவர்களை, வாருங்கள் இன்றைய பாடத்திட்டத்துக்குள் நாங்கள் செல்வோம். பகுதி ரெண்டில் சுற்றாடத்தில் இன்று நாங்கள் அவதானிக்க வேண்டிய விடயம் மின்காந்தம். மின்காந்தம் தொடர்பான வினாக்களை நாங்கள் அவதானிப்போம். சரி, புலமை பரிசில் பரீட்சை பகுதி 2 வினா தொகுதி 1 சுற்றாடல் மின்காந்தம். பாருங்க, மின்காந்தம் தயாரிக்க தேவையான பொருட்கள். சரியா பிள்ளைகள், மின்காந்தம் என்றது சுற்றாடல் பகுதியில் வருகின்ற நாம் பயன்படுத்திய பாடம் தொடர்பான ஒரு விடயம். மின்காந்தம் தயாரிக்க தேவையான பொருட்களை பார்த்துக் கொள்ளுங்க பிள்ளைகள். உலர் மின்கலம், அதாவது மின்சாரத்தை சேமித்து வைத்திருக்கிற ஒரு பாத்திரம். கலம் என்ற ஒத்த சொல் பாத்திரம், ரைட். உலர் மின்கலம் அதாவது நாங்கள் மின்சாரத்தை சேமித்து வைக்கின்ற பொருளாகிய பேட்டரி என்று சொல்றது. அப்ப மின்காந்தம் தயாரிக்க தேவையான பொருட்களில் ஒன்று உலர் மின்கலம். அடுத்தது ரெண்டாவது செப்பு கம்பி. இப்போ மின்காந்தத்தை நாங்கள் தயாரிப்பதற்கு பயன்படுத்த வேண்டிய பொருட்களில் ஒன்று செப்பு கம்பி. உலர் மின்கலம், செப்பு கம்பி, அதே போன்று இரும்பாணி. இரும்பாணி மின்காந்தம் தயாரிக்க தேவையான பொருட்களில் உலர் மின்கலம், செப்பு கம்பி, இரும்பாணி, அதே போன்று குண்டூசிகள். சரி, அப்படி தயாரிக்க தேவையான பொருட்கள் மிக முக்கியமானது உலர் மின்கலம், செப்பு கம்பி, இரும்பாணி, அதே போன்று மின்கடத்தி. இல்லை குண்டூசிகள் மின்காந்தம் தயாரிக்க தேவைப்படுவதற்கு எப்படி என்று சொன்னால் அந்த ஈர்க்கின்ற சக்தி, அதாவது காந்தம் இருக்கின்ற தன்மையை பரிசோதிப்பதற்காக தான் இந்த குண்டூசிகள் தேவைப்படுது. சரியா பிள்ளைகள்? இப்போ பாருங்க, மின்காந்தம் தயாரிக்க தேவையான முக்கியமான பொருள் உலர் மின்கலம், செப்பு கம்பி, இரும்பாணி, அதே போன்று மின்கடத்தி அல்லது மின்கடத்தியில் செப்பு கம்பியை நாங்கள் பயன்படுத்த போகிறோம். சரியா? இப்போ உலர் மின்கலம், செப்பு கம்பி, இரும்பாணி. இரும்பாணி தான் நாங்கள் காந்தத்தை உருவாக்க வேண்டிய பொருளாக இந்த இரும்பாணி காணப்படுது. சரியா? பார்ப்போம். அதே போன்று அது என்ன? ஆளி, அதாவது சுவிட்சுன்னு சொல்றது என்ன? நீங்கள் சார்ஜர்களை கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு ஆளி என்று சொல்றது. சரியா? ஆளி. அதே போன்று மின்காந்தம் தயாரிக்க தேவையான பொருட்களை பிள்ளைகள் உலர் மின்கலம், செப்பு கம்பி, இரும்பாணி, குண்டூசிகள், ஆளி. பாருங்க, மின்காந்தம் எப்படி தயாரிக்கிறதுன்னு சொல்லி. அப்போ உலர் மின்கலம், இந்த படத்தை தந்துவிட்டு உங்களுக்கு அதை குறிப்பதற்கு இந்த வினா வரலாம். சரியா? மின்காந்தத்தை தயாரிப்பதற்கு தேவையான பொருட்களை இதில் குறித்து காட்டுக. இதில் பாருங்க, உலர் மின்கலம், சரியா? செப்பு கம்பி சுருள். சரியா பிள்ளைகள்? அந்த ஆணியில செப்பு கம்பியால சுற்றி இருக்கு கரண்ட் வாரதுக்காக. செப்பு கம்பி மின்கலத்திலிருந்து மின்சாரத்தை கடத்துவதற்கு இந்த செப்பு கம்பியை பயன்படுத்தப்படுகின்றது. அதே போல் இந்த குறியீடு என்னவா பிள்ளைகள்? ஆளி. என்ன ஆளி என்ன? கரண்ட் வருதா இல்லையான்றது நாங்கள் போட்டு பார்க்கணும். சுவிட்சுன்னு சொல்லுவோம். என்ன பிள்ளைகள்? அப்போ அம்மா சொல்லுவோம் மோட்டர் சுவிட்சை போட்டு விடுன்னு சொல்கிறோம் இல்லையா, சுவிட்ச். இப்போ பாருங்க, உலர் மின்கலம் தயாரிப்பதற்கு, சாரி என்ன மின்காந்தம் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்கள் உலர் மின்கலம், செப்பு கம்பி சுருள், அதே போன்று செப்பு கம்பி, அதே போன்று என்னவா ஆளி. சரி, இதில் வந்து எத்தனை பொருள் இருக்கு? உலர் மின்கலம் 1, ஆளி 2, செப்பு கம்பி 3, ஆணி 4. தேவையான பொருட்கள் திரும்பி பாருங்க. மின்காந்தம் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் உலர் மின்கலம், ஆளி, செப்பு கம்பி, அதே போன்று செப்பு கம்பி சுற்றப்பட்ட ஆணி. சரியா? பாருங்க, அந்த படத்தை அவதானித்து பாருங்க. திருப்பி சொல்கிறேன், என்னென்னு சொன்னால் அந்த மின்காந்தம் தயாரிப்பதற்குரிய இப்படி ஒரு அமைப்பை தந்துட்டு அதன் பொருட்களை குறித்து காட்ட சொல்லி வரும். இப்போ இந்த அம்புக்குறி குறித்து காட்டு நிற்கிறது என்ன? உலர் மின்கலம். அதே போன்று ஆளி, இந்த அம்புக்குறி காட்டு நிற்கிறது என்ன பிள்ளைகள்? ஆளி. சரியா?
பாருங்க, இந்த அம்புக்குறி குறித்து நிற்கிறது என்னவா? ஆழி. அதே போன்று இந்த அம்புக்குறி காத்து நிற்கிறது என்னவா? உலர் மின்கலம். அதே போன்று இந்த அம்புக்குறி குறித்து நிற்கிறது என்னவா? செப்பு கம்பி. அதே போன்று இந்த குறியீடு காட்டி நிற்கிறது என்னவா? செப்பு கம்பி சுற்றப்பட்ட ஆணி. இதில் வந்து எப்படி வினா வரப்போன்னு சொன்னால் ஏ பி சி டி. இதில் சுற்றாடல் என்ன வருதுன்னு சொன்னால் அருகில் காட்டப்பட்ட உருவில் ஏ என்னும் குறியீடு குறித்து நிற்கும் பொருள். திருப்பி பாருங்க, இவ்வுருவில் அதாவது அருகில் காட்டப்பட்ட குறியீட்டில் ஏ என்னும் குறியீடு குறித்து காட்டு நிற்கும் பொருள் எது என்று கேட்டால் உலர் மின்கலம். அதே போன்று இந்த ரெண்டாவது அப்படி வரும், அருகில் காட்டப்பட்ட உருவில் ஆளியின் பயன்பாடு யாது? அதாவது ஆளியின் பயன்பாடுகள் ஒன்று, மின்சாரத்தை தடுத்து அதன் தொடர்புகளை ஏற்படுத்துவதற்குரிய விடயமாக இந்த ஆளி காணப்படுகிறது. சரியா? அதே போன்று சியின் பயன்பாடு யாது? சியின் பயன்பாடு என்ன? உலர் மின்கலத்திலிருந்து மின்சாரத்தை கடத்துவதற்கு என்ன பயன்படுகிறது? சி, அதாவது என்னது? செப்பு கம்பி. அதே போன்று இந்த டி குறித்து நிற்கும் பொருள் செப்பு கம்பி சுருள், இது இவ்வளவு. அதே போன்று இ குறித்து நிற்கும் பொருள் என்னவாம்? ஆணி, செப்பு கம்பி சுற்றப்பட்ட ஆணி. சரி, அப்படி இதில் அருகிலே காணப்பட்டுள்ள உருவமைப்பில் காட்டப்படுகின்ற ஏ பி சி என்னும் உருவில் குறிக்கப்படுகின்ற பொருட்களை வேண்டு கேட்டால் இந்த மூன்றையும் குறிக்கலாம். சரி, அப்படி திருப்பி பாருங்க, மின்காந்தம் தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்ற பொருட்களை வேண்டு கேட்கின்ற போது இந்த அருகில் ஒரு உருவம் ஒன்று தந்திருக்கப்பட்டு அதிலே காட்டப்பட்டுகின்ற எழுத்துக்கள் குறிக்கப்படுகின்ற பொருட்களை வேண்ட வினாக்கள். அப்போ நாங்கள் ஏ என்ற எழுத்தை குறித்து காட்டுகிறது என்னது? உலர் மின்கலம். அதே போன்று சி, அதாவது பி குறித்து காட்டுகின்ற பொருள் என்னென்று கேட்டால் ஆளி, பி என்ன. அதே போன்று சி என்ற குறியீடு குறித்து நிற்கும் பொருள் என்னென்று கேட்டால் செப்பு கம்பி. அதே போன்று டி என்ற எழுத்து குறித்து காட்டும் பொருள் எது கேட்டால் என்னவா? செப்பு கம்பி சுருள். சரி, அப்படி அப்போ இந்த படத்தை தந்துவிட்டு உங்களுக்கு அவற்றின் எழுத்துக்கள் குறித்திருக்கின்ற பொருட்கள் அவற்றை குறித்து காட்ட வேண்டும் வினாக்களும் வரும். சரியா? அப்படியா? சரி சரி, பிள்ளை, தொடர்ந்து நாங்கள் இந்த மின்காந்தத்தை எவ்வாறு அவதானிப்புகின்ற விடயத்தை பாருங்கள்.
ஆணியில் மின்சாரத்தை உருவாக்குகின்ற போது அதன் காந்த சக்தியினால் குண்டூசிகள் கவரப்படுகின்ற தன்மை. சரியா பிள்ளைகள்? இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போன்று மின்காந்தம் தயாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட உருவ அமைப்பில் உலர் மின்கலம், ஆளி, செப்பு கம்பி, குண்டூசிகள், இரும்பாணி. சரியா பிள்ளைகள்? அப்போ இந்த பகுதிகள் எங்களுக்கு தெரிந்து வைத்திருக்க வேண்டும். உலர் மின்கலம், ஆளி, செப்பு கம்பி, குண்டூசி, இரும்பாணி, செப்பு கம்பி, சுருள். சரியா? சரி, ஓகே, பாருங்க. சரி பிள்ளைகள், மின்காந்தம் பயன்படுத்தப்படும் பொருட்களை வேண்டும் பார்ப்போம். மின்காந்தம் பயன்படுத்தப்படும் பொருட்களை பாருங்க. பாரம் தூக்கி, பாரம் தூக்கிகளுக்கு என்ன பயன்படுத்தப்படுகின்றது? மின்காந்தம் பயன்படுத்தப்படும் பொருட்கள். சரியா? மின் பாரம் தூக்கி, மின் பாரம் தூக்கி. அடுத்த பிள்ளைகள் பாருங்க, ஆணியில் மின்காந்தம் கவரும் தன்மை அதிகரிக்க செய்ய வேண்டிய செயற்பாடு. ஆணியில் மின்காந்தம் கவரும் தன்மை அதிகரிக்க செய்ய வேண்டிய செயற்பாடு என்ன செய்ய வேண்டும்? கம்பி சுருளின் தன்மை அதிகரிக்க வேண்டும். கம்பி சுருளின் தன்மை அதிகரிக்க வேண்டும். உலர் மின்கலத்தின் எண்ணிக்கையினை அதிகரித்தல் வேண்டும். கம்பிச்சுருளின் தன்மை அதிகரிக்க வேண்டும். உலர் மின்கலத்தின் எண்ணிக்கை அதிகரித்தல் வேண்டும். ஆணியில் மின்காந்தம் கவரும் தன்மை அதிகரிக்க செய்ய வேண்டிய செயற்பாடு கம்பிச்சுருளின் தன்மை அதிகரிக்க வேண்டும். உலர் மின்கலத்தின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். அடுத்த மாணவர் தொடர்ந்து இந்த பயிற்சிகளின் ஊடாக நாங்கள் சில வினாக்களை பார்ப்போம். தனது கழுத்தை ஒரே வாள்வெட்டில் துண்டித்து விடுமாறு ஆங்கிலேயரிடம் கூறிய வீரர் யார்? தனது கழுத்தை ஒரே வாள்வெட்டில் துண்டித்து விடுமாறு ஆங்கிலேயரிடம் கூறிய வீரர் யார்? மொனராவில கப்பட்டிபுல திசாவை. மொனராவில கப்பட்டிபுல திசாவை. அதே போல கொங்காலை கொட பண்டா அவர்களுக்கு ஆங்கிலேயரால் வழங்கப்பட்ட தண்டனை. கொங்காலை கொட பண்டா அவர்களுக்கு ஆங்கிலேயரால் வழங்கப்பட்ட தண்டனையாது 100 கசையடிகள். அதே போன்று மலாக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டார். இதில் இந்த வினா மலாக்காவுக்கு நாடு கடத்தப்பட்டவர் யாருன்னு கேட்டுட்டு 3 விடைகள் வரலாம். அதுக்கு என்ன விட? கொங்காலே கொடை பண்டா. மாட்டிறைச்சி உண்பதை தடுப்பதற்காக போராடியவர் யார்? வன எஸ் மகிந்த. மாட்டிறைச்சி உண்பதை தடுப்பதற்காக போராடியவர் யார்? வன எஸ் மகிந்த. அதேபோல் கொங்காலே கொடைபண்டா அவர்களுக்கு முடிசூட்டு விழா நடைபெற்ற போது வழங்கப்பட்ட பெயர் யாது? கொங்காலே கொடபண்டா அவர்களுக்கு முடிசூட்டு விழா நடைபெற்ற போது வழங்கப்பட்ட பெயர் யாது? ஸ்ரீ விக்ரம சர்வசித்தி. ஸ்ரீ விக்ரம சர்வசித்தி.
முஸ்லீம் மக்களுக்காகவும் இஸ்லாம் சமய மறுமலர்ச்சிக்காகவும் பாடுபட்டவர் யார்? முஸ்லிம் மக்களுக்காகவும் இஸ்லாம் சமய மறுமலர்ச்சிக்காகவும் பாடுபட்டவர் யார்? சித்தலப்பை. தமிழ் மக்களுக்காகவும் இந்து சமய மறுமலர்ச்சிக்காகவும் பாடுபட்டவர் யார்? தமிழ் மக்களுக்காகவும் இந்து சமய மறுமலர்ச்சிக்காகவும் பாடுபட்டவர் யார்? ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர். யாழ்ப்பாணத்தை ஆண்ட கடைசி தமிழ் மன்னன் யார்? சங்கிலியன். யாழ்ப்பாணத்தை ஆண்ட கடைசி தமிழ் மன்னன் சங்கிலியன். இலங்கையின் புகழ்பெற்ற எழுத்தாளரும் விஞ்ஞானியுமாக விளங்கியவர் ஆதர் சி கிளார்க். இலங்கையின் புகழ்பெற்ற எழுத்தாளரும் விஞ்ஞானமாகி விளங்கியவர் யார்? Arthur C Clarke. பிள்ளைகள், இது தொடர்பான நாங்கள் விஞ்ஞானிகளுக்குரிய உருவ அமைப்புகளை நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தந்திருக்கிறேன், பாருங்கள். அடுத்தது CWW Kannangara அவர்களுடைய சேவைகள் இவை. CWW Kannangara அவர்களுடைய சேவைகள் இவை. இலவச கல்வியை அறிமுகம் செய்தமை, தாய்மொழி கல்வி, பெற்றோரின் சமயத்தை பிள்ளைகள் கற்றல், பெற்றோரின் சமயத்தை பிள்ளைகள் கற்றல். அதே போன்று புலமை பரிசு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாராம்? CWW Kannangara. இப்போ CWW Kannangara அவர்களுடைய சேவைகள் என்னென்ன பார்த்தினாங்கள்? இலவச கல்வியை அறிமுகம் செய்தல், தாய்மொழி கல்வி, பெற்றோரின் சமயத்தை பிள்ளைகள் கற்றல், புலமை பரிசு திட்டத்தை கொண்டு வந்தமை. நுவரெலியா மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் அவை. நுவரெலியா மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் அவை லக்ஸபான, அபர்டீன், ரம்போட. லக்ஸபான, அபர்டீன், ரம்போட. அதே போன்று பதுளை மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகளவை பம்பரகந்த, ராவண எல்ல, தியலும. பம்பரகந்த, ராவண எல்ல, தியலும. நீர்வீழ்ச்சிகள் அமைந்துள்ள நதிகள். நீர்வீழ்ச்சிகள் அமைந்துள்ள நதிகளவை பம்பரகந்த வந்து வளவகங்கை, அதே போன்று லக்ஸபான களனிகங்கை, அபர்டின் களனிகங்கை, ராவண எல்லாம் வந்து கிரிந்தியோயா, தியலம கிரிந்தியோயா. சரியா பிள்ளைகள்? அதே போன்று ரம்போட மகாவலி கங்கை. சரியா? இப்போ ரம்போட நீர்வீழ்ச்சி அமைந்திருக்கின்ற ஆறு இது மகாவலி கங்கை. துன்கிந்த நீர்வீழ்ச்சி அமைந்திருக்கின்றது மகாவலி கங்கை தான். சரியா பிள்ளைகள்? திருப்பி பாருங்க, நீர்வீழ்ச்சிகள் அமைந்துள்ள நதிகள். பம்பரகந்த நீர்வீழ்ச்சி வளவகங்கையோட தொடர்புடையதாக இருக்கிறது, லக்ஸபான கழனி கங்கையோட தொடர்புடையதாக இருக்கிறது, அதே போன்று அபர்டின் கழனி கங்கையோட தொடர்புடையதாக இருக்கிறது. ராவண எல்ல வந்து கிரிந்தியோயா, தியலம கிரிந்தியோயா, ரம்போட மகாவலி கங்கை. அதே போன்று மகாவலி கங்கையோட தொடர்புடைய ரெண்டு நீர்வீழ்ச்சிகள் ரம்போடவும் துன்கிந்தம்.
மகாசேன மன்னனால் கட்டப்பட்ட குளங்களவை மின்னேரியா குளம், கவுடுலு வாவி. மகாசேன மன்னனால் கட்டப்பட்ட குளங்களவை மின்னேரியா குளம், கவுடுலு வாவி. தாதுசேன மன்னனால் கட்டப்பட்ட குளம் எது? கலாவாவி. தாதுசேன மன்னனால் கட்டப்பட்ட குளம் எது பிள்ளைகள்? கலாவாவி. பண்டுகாவிய மன்னனால் கட்டப்பட்ட குளங்களவை பசவ குளம், காமினிவாவி, ஜெயவாவி. பண்டுகாவிய மன்னனால் கட்டப்பட்ட குளங்களவை பசவ குளம், காமினிவாவி, ஜெயவாவி. இரண்டாம் முகல மன்னனால் கட்டப்பட்ட குளங்களவை இரண்டாம் முகல மன்னனால் கட்டப்பட்ட குளங்களவை பதவியா குளம், நாசத்துவ குளம். இரண்டாம் முகல மன்னனால் கட்டப்பட்ட குளங்களவை பிள்ளைகள் பதவியா குளம், நாசத்துவ குளம். அதாவது பதவியா குளம் எந்த மன்னனால் கட்டப்பட்டதுன்னு கேட்டால் நீங்கள் என்ன விட கூறணும்? இரண்டாம் முகல மன்னன். நிசங்க சமுத்திரத்தை கட்டிய மன்னன் பெயர் யாது? நிசங்க சமுத்திரத்தை கட்டிய மன்னன் பெயர் யாது? நிசங்க மல்லன் மன்னன். திசவாவியினை கட்டிய மன்னன் பெயர் யாது? திச என்ற வரைக பிள்ளைகள் நீங்கள் கண்டுகொள்ளக்கூடிய விடை தேவநம்பிய தீசன். தேவநம்பிய தீசன். பராக்கிரமபாகு சமுத்திரத்தை கட்டிய மன்னன் யார்? பராக்கிரமபாகு. பராக்கிரமபாகு. சரியா பிள்ளைகள்? அப்ப திருப்பி பாருங்க, சில விடயங்களை திருப்பி பார்ப்போம். நுவரெலியா மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் லக்ஸபான, அபரடின், ட்ரம்போட. பதுள மாவட்டத்தில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சிகள் பம்பரகந்த, ராவண எல்ல, தியலும. நீர்வீழ்ச்சிகள் அமைந்துள்ள நதிகளை வளவ கங்கையுடன் தொடர்புடைய நீர்வீழ்ச்சி எது? பம்பரகந்த. களனி கங்கையுடன் தொடர்புடைய நீர்வீழ்ச்சி எது? லக்ஸபானா. அதே போல் களனி கங்கையோட தொடர்புடைய நீர்வீழ்ச்சிகள் அவை என்று பார்த்தா ரெண்டு பேருது பிள்ளைகள், லக்ஸபானா உண்டு, அபரடின் உண்டு. கிரிந்தியோட தொடர்புடைய நீர்வீழ்ச்சிகள்னு கேட்டால் அதுவும் இரண்டு, ஒன்று ராவண இல்ல, தியலும. மகாவலி கங்கையுடன் தொடர்புடைய நீர்வீழ்ச்சிகள் என்று பார்த்தா ரம்போட உண்டு, துன்கிந்த உண்டு. ரம்போட நீர்வீழ்ச்சி, துன்கிந்த நீர்வீழ்ச்சி. இப்போ மகாசேனம் என்னெல்லாம் கட்டப்பட்ட குளங்களை என்று கேட்டால் மின்னேரியா குளம், கவுடுலுவாவி. இப்போ மின்னேரியா குளம் யாரால் கட்டப்பட்டது? மகாசேன மன்னனால். கலாவாவி யாரால் கட்டப்பட்டது? தாதுசேன மன்னன். கலாவாவி யாரால் கட்டப்பட்டது? தாதுசேன மன்னன். அதே போன்று பசவ குளம் யாரால் கட்டப்பட்டது பிள்ளைகள்? பண்டுகாவிய மன்னன். காமினிவாவி அதுவும் பண்டுகாவிய மன்னன். பதவியா குளம் ரெண்டாம் முகல மன்னன். பதவியா குளம் ரெண்டாம் முகல மன்னன். நிசங்க மன்னனால் கட்டப்பட்ட சமுத்திரம், அதாவது குளம், நிசங்க மன்னனால் கட்டப்பட்ட குளம் நிசங்க சமுத்திரம்.
தேவேந்திரமைய திசனால் கட்டப்பட்டது திசாவாவி. பராக்கிரமபாகு சமுத்திரத்தை கட்டிய மன்னன் பராக்கிரமபாகு மன்னன். சரி மாணவர்களை, தொடர்ச்சியாக எமது கல்வி தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருங்கள். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான வினாக்களும் விளக்கங்களும் இதன் ஊடாக தந்து கொண்டிருக்கின்றோம். அதோடு மற்ற வகுப்புகளையும் நீங்கள் அவதானித்து அதற்குரிய விளக்கங்களையும் முறைகளையும் பெற்று அதன் பயனை பெற்றுக் கொள்ளுமாறு வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.